வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலக சமாதானம். கவி நூற்றி எழுபத்தி மூன்று. அமைதியான வாழ்வு. ஜனநெருக்கச் சந்தடிகள் இருந்திடாது. சந்நியாசி சோம்பேறி கூட்டம் இல்லை. மன அதிர்ச்சி கவலை தரும் நிகழ்ச்சி இல்லை. மாமிநாத்தி கொடுமை பெண்கட்கில்லை. இனம் தேசம் மொழி மதங்களால் வேற்றான் என்று எண்ணுதற்குச் சூழ்நிலையே இருந்திடாது. தினம் தேவை உற்பத்தி செலவு மிச்சம். தெளிவாக உலக பொது கணக்கு காண்போம். விளக்கம்: தேர் திருவிழா, சந்தை, வியாபார ஸ்தலம் என்று எதுவுமே இருக்காது. ஆகையால் ஜனங்கள் எங்கும் நெருங்கி மோதி அடையும் இன்னல்கள் ஏற்படாது. சந்நியாசி வேடம் தாங்கி பொருளாதாரத்துறையிலும் அறிவுத்துறையிலும் பல கேடுகள் விளைவிப்போரும் வேலையின்றி பிறர் உழைப்பால் உண்டு வாழும் சோம்பேறி கூட்டங்களும் இருக்காது. பற்று அற்று எல்லோரும் வாழும் அக்காலத்தில் கவலையோ அதிர்ச்சியோ தரும் எந்த நிகழ்ச்சிகளும் பெரும்பாலும் விளையாது. மாமியார், மருமகள், நாத்தனார் இவர்களுக்கிடையே இன்று உலகில் நிலவி வரும் கொடுமைகள் உலக பொது ஆட்சியில் பெண்களுக்கு இருக்காது. சாதி, மதம், தேசம், இனம், மொழி இவைகளை கொண்டு மனிதன் மனிதனை வேறுபடுத்தி காணும் சூழ்நிலைகளும் அன்று இராது. ஒவ்வொரு நாளும் கிராமங்களிலிருந்து வட்டம், வட்டங்களிலிருந்து மாவட்டம், மாவட்டங்களிலிருந்து மாகாணம், மாகாணங்களிலிருந்து தேசம், தேசங்களிலிருந்து உலக பொது மன்றம், இப்படியாக உற்பத்தியாகும் பொருட்களின் அளவு, உபயோகித்த அளவு போக மீதி எவ்வளவு என்பவைகளை தெரிவிக்கும் கணக்கு தெளிவாக தெரிந்துவிடும். மறுநாள் காலை உலக மக்கள் அனைவருமே இந்த பொருளாதார புள்ளி விவரங்களை ரேடியோ மூலம் அறிந்து கொள்வார்கள். வாழ்க வளமுடன்.